பிள்ளைங்களா, அப்பா வேலைக்கு போயிட்டு ரொம்ப கலப்பா வந்திருக்கேன். சாப்பிட என்ன இருக்கு எடுத்துட்டு வாங்க போங்க. குடிக்க கஞ்சி தான் இருக்கு, குடிக்கிறியா? அடச்சி, கஞ்சி எல்லாம் எவனாவது குடிப்பானாடா? நீங்களே குடிங்கடா. நீ மட்டும் கஞ்சி குடிக்க மாட்டா, நாங்க மட்டும் கஞ்சியே குடிக்கணுமா? எப்பதான் அரிசி வாங்கி போடுவ, குழம்புக்கு காய் வாங்கி போடுவ? பாப்பா என்னாச்சு? அக்கா நெருப்புல சுட்டுக்கிட்டேங்க, வலிக்குதுக்கா. உங்க ஆத்தாக்காரி எங்க போனா? வீடு வீடா கதை பேச போயிட்டாளா? சரி, வேலைக்கு போனேன்னு சொன்னீங்களா, காசு எங்க? காசு எடு பார்க்கலாம். வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லி எங்களே ஏமாத்துறியா? அம்மா வந்துட்டாங்க. அட பாவி குடிகார பையில, எங்கடா போன? வேலை செய்யறவனுக்கு உடம்பு சரியில்லமா, அதான் ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிருந்தான். கொஞ்ச நேரம் வரேன் இரு. என்னம்மா பண்றீங்க? அம்மா சோறு ஆக்குறேன்னு அடுப்புல சுட்டுக்கிட்டேம்மா. உன்னைய தான் அடுப்பு பக்கம் வர வேணாம்னு சொல்லியிருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீ போ. தேவி, பாப்பாவை கூட்டிட்டு போய் மருந்து வச்சு விடுமா. ஆ சரிம்மா. ஏயா நீலாம் ஒரு மனுஷனா? ஏன் என்னைய பார்த்தா மிருகமாவா தெரியுது? எப்படி எங்க போனாலும் கும்பலா தான் வருவியா? ஏன் நீ கும்பலா போய் பஸ் ஸ்டாண்ட்ல போராட்டம் பண்ணல? யார் நான் போராட்டம் பண்ண போனேன்னு சொன்னது? பஸ்ஸெல்லாம் ஒழுங்கா போகுதான்னு போய் செக் பண்ணி பார்த்தேன். எப்பா வண்டி வண்டியா போய் சொல்றான் பாரு. பஸ்ஸை செக் பண்ணி பார்க்கறதுக்கு நீ என்ன பஸ் வாங்கி விட்டுருக்கியாடா? பஸ் நம்ம வாங்கி விட்டாதான் போய் பார்க்கணுமா? யார் வேணாலும் போய் பார்க்கலாம். பஸ்ஸெல்லாம் நல்லா ஓடுதா, பேசஞ்சர்லாம் ஒழுங்கா உட்காந்துருக்காங்களா, இடம் கிடைக்குதா, டயர்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்றதில்ல. யார் வேணாலும் செக் பண்ணலாம்.
யோ மாமா, உன் பொய்ய நிப்பாட்டியா? ரெண்டு பேரும் இப்போ தான் அடி வாங்கி மூலையில் கிடக்குறானுங்க. அடுத்த அடி உனக்கு தான் உழுவ போகுது, பார்த்துக்க.
ஏண்டி என்ன எதுக்கு அடிக்க போறீங்க? அடுப்பெரிக்க ஒரு சிலிண்டர் இருக்காடா? விறகடுப்புல போட்டு எவ்வளோ நாளைக்கு தான் எரிய விடுறது? ஒரு சிலிண்டர் வாங்கி கொடுக்க துப்பு இல்லை உனக்கு. என்னடா குடி கேட்குது குடி? பேச்சுவார்த்தை உனக்கு எனக்குன்னா இவளுங்களை ஏன் கூட்டிட்டு வந்தா? இவளுங்க முன்னாடி என்னை அவமானப்படுத்த பாக்குறியா? நாளை மறுநாள் என்னை எப்படி மதிப்பாங்க? ஐயோ, இப்போ மட்டும் உனக்கு மரியாதை கொடி கட்டி பறக்குது. நாங்கள் வந்தோட தான் உனக்கு மரியாதை இல்லாமல் போச்சா? ஏண்டா ஒயின் ஷாப்பில் போய் பாட்டில் விலை ஏறி போச்சுன்னு பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ்ஸை மறிச்சு போராட்டம் பண்ணீங்களா? நீங்களாம் ஒரு மனுஷனாடா? உங்களுக்குலாம் வீட்டை பற்றி ஏதாவது கவலை இருக்கா, அக்கறை இருக்கா? நீங்கள் தான் ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குறீங்களா, உங்களுக்கு என்ன கவலை? நாங்களே வயிற்றுச்சல்ல இருக்கோம், பேசாமல் இருக்கியாடா? நாங்கள் பேசாமல் இருந்தாலும் இருந்திருப்போம். ஆயிரம் ரூபாய் இன்னாமா காசு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்து அரிசி விலை, பருப்பு விலை, புளி விலை, மிளகா விலை எல்லா விலையும் ஏறி போய் கிடக்கு. சோறு தண்ணி திங்க கூட முடியல. சோறு திங்காம மனுஷன் பேசாமல் செத்து போயிடலாம் போல இருக்கு. உங்களுக்கு அரிசி விலை பருப்பு விலை ஏறி போச்சேன்னு கவலை, எனக்கு பாட்டில் விலை ஏறி போச்சேன்னு கவலை. ஏண்டா நாங்கள் உயிர் வாழ்றதுக்காக விலை ஏறி போச்சேன்னு கவலைப்படுறோம், நீ உயிர் போறதுக்காக விலை ஏறி போச்சேன்னு கவலைப்படுறியடா? குடிக்காம தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா முடிய மாட்டேங்குது. நான் என்ன பண்றது? நான் என்ன வேணும்னு அங்கிட்டு போறேன்? குடி குடிய கெடுக்குன்னு போட்டிருக்கு, அப்புறம் ஏன்டா அந்த கர்மத்தை குடிக்கிறீங்க? நாங்களாவது குடிச்சு ஒரு குடும்பத்தை தான் கெடுக்கிறோம், நீங்க குடிக்காமையே பல குடும்பத்தை கெடுக்கிறீங்களே.
யோ என்ன வார்த்தை நீளமாக போகுது? நாங்கள் எப்போ பல குடும்பத்துக்கு எடுத்தோம்?
நீங்க தான் ஊர் உலகத்து கதையை ஒன்னா உட்காந்து பேசுறீங்களே, இது குடும்பத்தை கெடுக்கிற வேலை இல்லையாடி?
வாயின்னு இருந்தா நாலு வாரத்தை பேச தான் செய்வோம், அதுக்குன்னு பேசாமையா இருப்பாங்க? ஏய், இவ சரிப்பட்டு வரமாட்டா, தூக்கங்கடி செங்கக்கால வலை போட்டு எரிய விடலாம். ஏய், அவளுங்க பேச்ச கேட்டுக்கிட்டு எதுவும் செஞ்சிடாத. உனக்கு மஞ்சளும் குங்குமம் பூவும் பொட்டும் தேவையா தேவையில்லையா? ஏ, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லடா. குடிக்காம இருந்தீன்னா இரு, இல்லைன்னா கிளம்புடா.
ஏக்கா, பக்கத்தில் செங்கக்கால வேலை இப்போ தாங்க நெருப்பு முட்டி போட்டிருக்காங்க, தூக்குக்கா, அங்கே கொண்டு போய் போட்டுடலாம்.
ஆளவுரா சாமி, நான் வீட்டு பக்கமே வரமாட்டேன்டி. உன் புருஷன் போட்ட போட்டுல பயந்துட்டு ஓடியே போயிட்டான் பாரு. இவெல்லாம் இருக்கிறதோட எங்கிட்ட போய் தொலைட்டுங்க.